இந்த உலகத்தில் வெளியில் நாம பார்க்கும் உருவம் ஒரு மனிதனின் உண்மையையும் மதிப்பையும் சொல்லாது. ஆடைகள், பணம், பதவி இவையெல்லாம் மாற்று கருவிகள். ஆனா மாறாத ஒன்று உண்டு, உள்ளத்தில் இருக்கும் மனிதநேயம். இந்த கதையின் நாயகன் சுதாகர். ஒரு பெரிய ஐடி நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி. ஆயிரக்கணக்கான ஊழியர்களை கொண்ட பெரிய கம்பெனிக்கு தலைமை தாங்கும் நபர். ஆனா சுதாகருக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. என் ஊழியர்கள் என்னை மரியாதை செய்கிறார்களா அல்லது என் பதவியை மரியாதை செய்கிறார்களா? இந்த கேள்விக்கு அவர் தானே ஒரு பதில் தேடினார். மற்றவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்க முடியாத விஷயம் அது. அதனால் ஒரு நாள் யாருக்கும் தெரியாம ஒரு வயதான சாதாரண மனிதனாக மாறி அவர் சொந்த கிளை அலுவலகத்துக்கே போக முடிவு பண்ணினார். மூக்கில் கண்ணாடி, சாம்பல் நிற விக், சாதாரண ஆடைகள், சிறிய பை, ஒரு வயதானவரின் நடையும் சேர்ந்து அவர் முழுமையாக உருவம் மாறினார். அன்று காலையில் அலுவலக கதவுக்குள் மெதுவாக நடந்து வந்த ஒரு வயதான மனிதரை யாரும் முக்கியமா பார்க்கல. அவர் நடக்கிற ஒவ்வொரு அடியும் ஒரு உண்மை வெளிச்சத்துக்கு நகர்ந்தது. வரவேற்பறையில் இருந்த மாயா என்ற பெண் அவரை மேலிருந்து கீழே பார்த்து அவமானமாய் பேசினாள். இங்க வேலை வேண்டுமா? இது பெரிய ஐடி கம்பெனி. உங்க மாதிரி ஆளுங்க இங்க வேலைக்கு வர முடியாது. அவருடைய வயசை பார்த்து அவருடைய மதிப்பை தீர்மானித்தாள். அவர் பேச ஆரம்பிக்கும் போதே அவள் முகம் பிஸி போன்ற முகம். சில நிமிடங்களில் கிளை மேலாளர் கௌதம் வேகமாக நடந்து செல்லும்போது அவரை கவனிக்காமலேயே தள்ளிச் சென்றார். பின்னால் திரும்பி, நாங்க ரொம்ப பிஸி, இப்படி யாரும் வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது, ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுங்க. அவர் விட்ட ஆணவமும் அவரது தவறான லீடர்ஷிப்பும் அந்த ஒரு வாக்கியத்தில் தெரிந்தது. அலுவலகத்தில் இருந்த பல பேரும் அதைப் போலவே நடந்து கொண்டார்கள். யார் ஒருவர் கூட அந்த வயதான மனிதரிடம், ஐயா நீங்க எதுக்கு வந்தீங்க என்று கூட கேட்கவில்லை. அந்த நேரத்தில் மட்டும் ஒரு சிறிய பையன் ஆரவ், ஒரு Intern, அவன் எல்லாவற்றையும் கவனித்தான். அவன் மெதுவா அந்த வயதானவரின் அருகே வந்து சொன்னான், ஐயா நீங்க ரொம்ப நேரமா காத்திருக்கிறீங்க, இங்க உட்காருங்க, நான் உங்களுக்கு தேநீர் எடுத்து வரேன். அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு அன்பு சுதாகரின் உள்ளத்தையே உலுக்கியது. ஆரவ் அவருக்கு சீட் கொடுத்தான், தேநீர் கொடுத்தான், மரியாதை கொடுத்தான். அந்த அன்புக்கு அவருக்கு எந்த பயனும் கிடைக்காத நாளாக இருந்தது. ஆனா அவன் மனிதநேயம்தான் அவருக்கு புதிய உயரத்தை வாங்கி தந்தது என்பதை அவன் அப்போது தெரியாது. அடுத்த நாள் அலுவலகம் முழுக்க ஆச்சரியம். Security line, H R team, operation team எல்லாரும் நின்றிருக்க ஒரு பிளாக் கார் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கியவர் அவர்களுக்கு தெரிந்த C E O Sudhakar.
அந்த வரவேற்பாளர், அந்த மேலாளர், அந்த ஊழியர்கள் அனைவருக்கும் முகத்தில் அதிர்ச்சி. சுதாகர் சொன்னார், நேற்று நான் இந்த அலுவலக அலுவலகத்துக்கு ஒரு சாதாரண மனிதனாக வந்தேன். என்னுடைய உருவத்தை பார்த்து சிலர் என்னை தள்ளி போட்டார்கள். சிலர் அவமானப்படுத்தினார்கள். ஆனா ஒரு மனிதன் மட்டும் உங்கள் எல்லாருக்கும் நான் எதிர்பார்த்த மரியாதையை தந்தான். அவர் முதலில் கௌதமை கூப்பிட்டார். கௌதம், உங்க லீடர்ஷிப்பில் திறமையை விட ஆணவம் அதிகமா இருக்கு. உங்களுக்கு ஒரு டிமோஷன். நீங்க எல்லா ஊழியர்களோடும் அதே மேசையிலிருந்து வேலை செய்யணும், மரியாதை கற்றுக்கொள்ளும் வரை. அவர் வார்த்தை முடிந்ததும் அலுவலகம் முழுக்க அமைதி. பிறகு அவர் பார்வை ஆரவின் பக்கம் திரும்பியது. ஆரவ், நீ நேத்து என் மீது காட்டிய அன்பு, நீங்க தந்த மரியாதை, அது இந்த நிறுவனத்தின் உண்மையான மதிப்பு. அடுத்த மாதத்திலிருந்து நீ மேனேஜ்மென்ட் ட்ரெய்னியாக ப்ரொமோட்டட். அந்த நொடியில் ஆரவின் கண்களில் நீர். அவருக்கு வார்த்தைகளே வரல. மற்ற ஊழியர்கள் அவருக்கு கைத்தட்டி வாழ்த்தினார்கள். அதன் பிறகு சுதாகர் ஒரு முக்கியமான உண்மையை சொன்னார். வெளித்தோற்றம் பார்த்து ஒருவரைப் பற்றி முடிவு பண்ணாதீங்க. அவர் யார், என்ன மதிப்பு, என்ன வரலாறு, என்ன குணம், எதையும் நம்மால் வெளியில் பார்த்து புரிஞ்சுக்க முடியாது. உருவம் ஒரே நாளில் மாறிவிடும். ஆனா உணர்வு, மனிதநேயம், அன்பு இவைதான் ஒரு மனிதனை காலம் முழுக்க உயரத்தில் நிறுத்தும். ஜீவன் உள்ளவரை உருவம் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனா உள்ளத்தில் இருக்கும் உணர்வு மட்டும் மாறவே மாட்டாது. இது போன்ற உணர்வுமிக்க கதைகளை கேட்க voiceofrathna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.